இந்திய புவியியலில் மூணாவது பாடம் நீர் வளங்கள் மற்றும் இந்திய ஆதாரங்கள். இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. ஏன்னா ரிவர் சம்மந்தமாக குரூப் ஒன்லேயும் சரி, குரூப் ஃபோர்லேயும் சரி, குரூப் டூலேயும் சரி கண்டிப்பாக ஒரு கொஷின் எதிர்பார்க்கலாம். நீர் அளவு ஃபஸ்ட்டு ஒரு நூறு பர்சன்டேஜ் இந்தியாவில் இருக்கிற நீரை எடுத்துப்போம். அதில் நாற்பத்தாறு பர்சன்டேஜ் எங்கேருந்து வருதுன்னா ஆழ்துளை கிணறுகள்ல இருந்தும், இருபத்தி நாலு பர்சன்டேஜ் ரிவர்ஸ்ல இருந்தும், டேம் அந்த ரிவர் டேம் எல்லாம் ஒன்று தான், பதினாறு பர்சன்டேஜ் கிணறுகள்ல இருந்தும், பதினோரு பர்சன்டேஜ் மற்ற நீர் ஆதாரங்கள்ல இருந்தும், மூணு சதவீதம் ஏரிகள்ல இருந்தும் கிடைக்குது. சொட்டு நீர் பாசனம். சொட்டு நீர் பாசனம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பயன்படுத்துனது யாருன்னா ஈரான் நாட்டில் தான் பயன்படுத்தினாங்க. இதனால் வந்துட்டு எழுபது சதவீத நீரை வந்துட்டு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறதை விட சேகரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில முக்கியமான அணைகள் பற்றி பார்ப்போம். எந்த ரிவரில் வரும் நடுவில் கட்டியிருக்காங்க, எந்த ஸ்டேட்டில் கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாக்ரா நங்கல் சட்லஜ், பஞ்சாப், ஹரியானா. ஹிராகுட் டேம் மகாநதி நதியில் ஒடிஷாவில் கட்டியிருக்காங்க. நாகார்ஜுனா சாகர் கிருஷ்ணா ஆந்திர பிரதேசாவில் கட்டியிருக்காங்க. சர்தார் சரோவர் வந்துட்டு நர்மதாவில் குஜராத்தில் கட்டியிருக்காங்க. டெஹ்ரி டேம் பாகிராத்தி நதியில் உத்தரகாண்டில் கட்டியிருக்காங்க. ஸ்ரீசைலம் வந்துட்டு ஆந்திராவில் கட்டியிருக்காங்க. இது வந்துட்டு புக்கில் இல்லைங்க, நான் அப்படியே விட்டேன். கொய்னா மகாராஷ்டிரா கட்டியிருக்காங்க. அடுத்தது நம்ம மேஜராக யூஸ் பண்ணுறது விவசாயத்துக்காக இருந்துட்டும் மற்ற குடிநீருக்காக இருக்கட்டும், நம்ம மேஜராக வந்துட்டு கிணறு பாசனம் தான் வில்லேஜில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதில் வந்துட்டு எந்த டிஸ்ட்ரிக் வந்துட்டு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டால் இருபத்தி ஆறு சதவிகிதம் வந்துட்டு உத்தரப்பிரதேசத்தில் தான் கிணறு பாசனத்தை பயன்படுத்துகிறாங்க. மற்ற டிஸ்ட்ரிக் அப்படி பார்த்துக்கோங்க, ஆர்டர் வைஸாக கூட கேட்கலாங்க, ஏறு வரிசை இல்லை இறங்கு வரிசை இப்படி கேட்பாங்க. நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு இருக்கிற ஸ்டேட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்க வேண்டியதுதான் உத்தரப்பிரதேசம். ஒரு ஸ்கீம் ஒன்று பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, அது பிஎம் கிருஷி சிஞ்சாயி யோஜனா. இதோடைய நோக்கம் என்னென்னா பெர் டிராப் மோர் கிராப், இது பார்த்துக்கோங்க. அடுத்தது ஆறுகள். ஆறுகள் அப்படியே ஒரு டேபிள் காலமாக கொடுத்துருக்கேன். நம்ம ஒரு புக்கில் வந்துட்டு டென்த்து புக்கில் நிறையா வந்திருக்கும். அதில் வந்துட்டு ஷார்ட் பண்ணி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி டேபிள் காலம் போட்டு கொடுத்துருக்கோம். நான் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆறுகள் உருவாகும் இடம், பாயும் நீளம். இதில் இன்னும் சில கண்டென்ட்லாம் அடுத்த பேஜில் சேர்த்துருக்கேன். நீங்கள் அப்படியே கம்பேர் பண்ணி படிச்சுக்கலாம், இல்லை பேஜ் பக்கத்தில் ஒட்டி வச்சுட்டு கூட படிச்சுக்கலாம். இன்னும் பாயும் பரப்பளவு, அது கிளை ஆறுகள், என்னென்ன கிளை ஆறுகள் இருக்கோ அதுதான்.
ஆறுகள் சிந்து வந்துட்டு மன்சரோவர் ஏரியில் உருவாகுது. இது வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு எழுநூத்தி ஒன்பது கிலோமீட்டர் பாயுது. ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது கிலோமீட்டர் வந்துட்டு மொத்தம். ஏன்னா பாகிஸ்தான்லேயும் பாயும், இமயமலை வழியாக வந்து பாகிஸ்தான்லேயும் பாயும். அதனால மொத்தம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது. பிரம்மபுத்திரா மன்சரோவர் ஏரி இது வந்துட்டு தொள்ளாயிரம் கிலோமீட்டர் பாயுது. மொத்தமான நீளம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். அப்படி சிந்து மூணு புள்ளி இருபத்தி ஒன்று லட்சம் கிலோமீட்டர் ஸ்கொயர் வந்துட்டு பரப்பளவு. இது கிளையாறுகள் ஜிலம், ஜினாப், ராவி, பியாஸ், சட்லஜ் அஞ்சு கிளையாறுகள் இருக்கு. பிரம்மபுத்திராக்கு வந்து திஸ்டா, மானாஸ், பராக், சுபன்ஸ்ரீன்னு சொல்லிட்டு இது ஒரு நாலு துணையாறுகள் இருக்கு. இது ஒன்று புள்ளி தொண்ணூற்றி நாலு லட்சம் கிலோமீட்டர் வந்துட்டு இந்தியாவில் பாயுது. அஞ்சு புள்ளி எட்டு மொத்தமாக வந்துட்டு நேபாளில் ஸ்டார்ட் ஆகி பங்களாதேஷ் பங்களாதேஷ் அங்கே போய் முடியும். அது மொத்தமாக கொடுத்துருக்கோம். அடுத்துட்டு வந்துட்டு கங்கா, இது வந்துட்டு கங்கோத்ரியில் ஸ்டார்ட் ஆகுது. இது இது இந்தியாவிலேயே மிக நீளமான நதி. இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வந்துட்டு இந்தியாவில் பாயுது. இது ட்ரைனேஜ் ஏரியா எவ்வளோன்னு பார்த்தோம்னா எட்டு புள்ளி அறுபத்தி ஒன்று லட்சம் கிலோமீட்டர் ஸ்கொயர். இது வந்துட்டு நார்த்தில் வந்துட்டு சில நதிகள் வரும். அது கோமதி, காக்ரா, கண்டா, கோஷி. தென்பகுதியிலிருந்து சில ஆறுகள் போய் ஜாயின் ஆகும். யமுனா, ஷோன், சாம்பல். இது டிஃப்ரெண்ட்டாக கூட கேட்பாங்க. ஒருவேளை இதுல இருந்து பொருந்தாத தேர்ந்தெடுக்குன்னு சொல்லிட்டு இந்த மூணு நதிகளை இந்த நதி நதி சேர்ப்பாங்க. நம்ம கோஷி வந்துட்டு வடபகுதியில இருந்துன்னு சொல்லிட்டு எலிமினேட் பண்ணோம். அதுவும் பார்த்துக்கோங்க. மகாநதி சிஹாவா என்னும் இடத்துல இருந்து உருவாகுது. எட்நூத்தி ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் வந்துட்டு பாயுது. இது வந்துட்டு இது வந்து துணை துணை நதிகள்லாம் ஷினாத், டெலன், சந்தூர், சித்தல்டா, கெங்குட்டி, நன் இதெல்லாமே துணை நதிகளாக இருக்கு. கோதாவரி கோதாவரி நாசிக் நாசிக் என்னும் இடத்துல உருவாகுது. ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர். தென்னிந்தியாவில் பாயிற நதியிலே மிகவும் நீளமான நதி எதுன்னு கேட்டால் இதுதான். ஏன்னா ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு. இரண்டாவது மிகப்பெரிய நதி எதுன்னு கேட்டால் இது. இதெல்லாமே மகாநதியிலிருந்து எல்லாமே சவுத் இந்தியாவுக்கு வந்துடும். அதோட பூர்ணா, பெண்கங்கா, பிரணிதா, இந்திராவதி, தல் சலாமி. நம்ம படிக்க படிக்க அது மனப்பாடம் வந்துடும். ஏன்னா துணை ஆறுகள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை வச்சு தான் கொஷினே மேக்ஸிமம் எடுக்கிறாங்க. நீங்கள் அதை படிக்காம விட்டுறாதீங்க. அடுத்தது காவேரி, நமக்கெல்லாம் தெரிஞ்சது தான். குடகு என்னும் கர்நாடகாவில் இருக்கும். அந்த கூர்குன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அங்கேருந்து உருவாகுது. எட்நூறு கிலோமீட்டர் வந்துட்டு மொத்தம் பாயுது.
இதோடைய துணை ஆறுகள் என்னென்னா ஆர்காவதி, அமராவதி, ஹேமாவதி, ஹராங்கி, கபினி, பவானி, நொய்யல் இதெல்லாம் வந்துட்டு அதோடைய துணை நதிகள். அடுத்தது நமர்னா, நர்மதா, அமர்கண்டாக் ஆயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டு கிலோமீட்டர் வந்துட்டு இந்தியாவில் பாயுது அமர்கண்டாக் என்னும் இடத்துல இருந்து. இது துணை நதிகள் என்னென்னு பார்த்தோம்னா பர்னா, ஹலூன், ஹெரன், பஞ்சர், தூரி, சர்க்கர், தபா, கோலார்னு சொல்லிட்டு நதிகள் இருக்குது. இது லட்சத்தில் வரும் தொண்ணூத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஸ்கொயர். இது வந்து அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஸ்கொயர்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதுதான். தபதி, தப்தின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். முல்தா என்னும் இடத்துல இருந்து உருவாகுது. எழுநூற்றி இருபத்தி நாலு கிலோமீட்டர் வந்துட்டு பாயுது. வட இந்தியாவில் அந்த நதிகள் பார்த்தோம். தென்னிந்தியாவில் நர்மதை தபதி மட்டும்தான் இந்த சைடு பாயும், மேற்கு நோக்கி பாயும். அதில் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளை நீளமான நதின்னு கேட்டால் நம்ம நர்மதை தான் வரும். வாஹி, கோமை, அருணாவதி, அனிர், மிசு, புரே, பஞ்சரா, பூரி இதெல்லாம் இதோடைய துணை நதிகள். நம்ம அப்படியே மேப் அப்படியே ஒரு இதாக கொடுத்துருப்போம், பார்த்துக்கோங்க. சிந்து நதி இதோடைய சிலம், சிந்து, ஜினம், ஜிலா இதெல்லாம் பார்த்தோம். இது ஃபுல்லாக மேக்ஸிமம் பாகிஸ்தானில் தான் அதிகமாக பாயுது. இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் இருந்தெல்லாம் இது சிந்து நதின்னு சொல்கிறோம். அடுத்து நம்ம கங்கா இங்கே ஸ்டார்ட் ஆகி வெஸ்ட் பெங்காலில் போய் முடியுது. பிரம்மபுத்திரா நேபாள், நேபாள் வழியாக வந்துட்டு அஸ்ஸாம், அருணாச்சல் அந்த வழியாக வந்துட்டு உள்ளே வருது. வெஸ்ட் பெங்கால் போயிட்டு சுந்தர்பன்ஸில் ட்ரை ஆகும். அடுத்து மகாநதி, இங்கே கோதாவரி, கிருஷ்ணா, கீழே தமிழ்நாட்டில் காவேரி. இதிலே தென்னிந்தியாவில் வட மேற்கு நோக்கி பாயும் நதிகளை வந்துட்டு நர்மதை, தபதி, மாஹி, அதாவது சரஸ்வதி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்துட்டு இப்போ வந்துட்டு மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூ தான். நம்ம போக போக வியூஸ் கொஞ்சம் நல்லா பார்ப்போம், கண்டென்ட்டை ஆட் பண்ண பார்ப்போம். ஜஸ்ட் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஒரு வழி தான். டேபிள் காலம்லாம் போட்டு படித்தோம்னா, கம்பேர் பண்ணி படித்தோம்னா மறக்காது. அப்படியே ஆப்ஷனை வச்சு கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும்.